என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி பதினொன்றாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு முதல் காணிக்கை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவற்றில் கொழுமையானவற்றிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். ஆதியாகமம் நான்கு நான்கு. முதல் காணிக்கை. ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் தேவன் இரு பிள்ளைகளை கொடுத்தார். முதல் குழந்தையை பெற்றவுடன் ஏவாள், கர்த்தரால் ஒரு மனுஷனை பெற்றேன் என்றாள். இந்த முதல் பெற்றோர் பிள்ளைகளையும் கர்த்தருக்குள் வளர்த்திருக்கின்றனர். அதனால்தான் பிள்ளைகள் கர்த்தருக்கு காணிக்கை கொண்டு வந்தார்கள். இருவருடைய காணிக்கைகளையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வதில் முரண்பாடு. மூத்தவனுடையதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இளையவனுடையதை ஏற்றுக்கொண்டார். காரணம், இளையவனான ஆபேல் காணிக்கையை தேர்ந்தெடுப்பதில் கவனமாயிருந்தான். இவன் செய்த தொழில் ஆடு மேய்த்தல். இவன் தன் ஆடுகளில் தலையீற்றுகளை தெரிந்து கொண்டு அவற்றிலும் கொழுமையானவற்றை கொண்டு வந்தான். கர்த்தருக்கு தன்னிடம் உள்ளவற்றில் மிக சிறப்பானதை கொடுத்தான். கர்த்தர் ஏற்றுக்கொண்டார். மூத்தவன் அப்படியெல்லாம் சிறப்பானதை தெரிந்து கொண்டதாக தெரியவில்லை. இவன் பயிரிடும் தொழிலை செய்தான். எனவே நிலத்தின் கனிகளை காணிக்கையாக்கினான். அவ்வளவுதான். காணிக்கையை தேர்ந்தெடுப்பதில் அக்கறை கொள்ளவில்லை. ஏதோ சிலவற்றை கடமைக்காக படைத்திருப்பான் போலும். கர்த்தர் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றும் நாம் காணிக்கைகளை படைக்கின்றோம். ஆண்டவர் அவற்றை ஏற்றுக்கொள்கிறாரா புறக்கணிக்கிறாரா என்று நமக்கு தெரிவதில்லை. ஆனால் காயின் ஆபேல் கதையிலிருந்து அவர் நம்முடையவற்றில் சிறப்பானவற்றை, மிக சிறப்பானவற்றை எதிர்பார்க்கிறார் என்று புரிந்து கொள்கிறோம். நம்முடைய நேரம், தாலந்துகள், சம்பாத்தியங்கள் இவற்றிலெல்லாம் மிக சிறந்ததை படைக்க கற்றுக்கொள்வோம். நேரம். அதிகாலை நேரம் ஆண்டவருக்கு பிரியம். ஏனெனில் நமது மூளையும் மனமும் புத்தம் புதிதாய் இருக்கும். அவர் சொல்வதை எளிதாய் புரிந்து கொள்ளும். எனவே முதல் நேரம் ஆண்டவருக்குரிய தியான நேரம் என்று ஒதுக்கிவிடுவோம். தாலந்துகள். இன்று உண்மையாய் தேவனை பின்பற்றுகிறவர்களிடம் ஆவியானவர் பல வரங்களை கொடுத்திருக்கிறார். அவற்றில் சிறப்பான வரங்களை ஆண்டவருக்காக, ஊழியங்களுக்காக, சபையின் பக்தி விருத்திக்காக பயன்படுத்துவோம். கர்த்தர் ஏற்றுக்கொண்டு நம்மை கனப்படுத்துவார்.
சம்பாத்தியம். அநேகருடைய வருமானம் பணமாகத்தான் இருக்கிறது. அதனால் சிறந்ததை தேர்ந்தெடுக்கும் தேவை இல்லாது போயிற்று. ஆனால் முதலாவது தேவனுக்குரியதை ஜெபத்தோடு நன்றியோடு எடுத்து ஆண்டவருக்கு படைப்போம். அவர் ஏற்றுக்கொள்வார், ஆசீர்வதிப்பார். எந்த காரியத்தையும், அதாவது காணிக்கை செலுத்துவதையும் முழு மனதோடும் முழு கவனத்தோடும் முழு மகிழ்ச்சியோடும் செய்வோம். கர்த்தர் அங்கீகரிப்பார். எந்த காரியத்தையும், அதாவது காணிக்கை செலுத்துவதையும் முழு மனதோடும் முழு கவனத்தோடும் முழு மகிழ்ச்சியோடும் செய்வோம். கர்த்தர் அங்கீகரிப்பார். ஜெபம். தேவனே, நீர் சிறந்தவர், உன்னதமானவர், மகிமை பொருந்தியவர். எனவே சிறந்தவற்றை உமக்கு படைக்கின்றேன், ஏற்றுக்கொள்ளும். ஆமேன்.